Praise the Lord. இன்றைக்கு உங்களை சந்திக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு ஒரு காரியத்தை குறித்து நான் பேச இருக்கிறேன். கடந்த நாட்களில் ஒரு தம்பி ஒரு ஆலோசனைக்காய் ஒரு காரியத்திற்காய் ஃபோன் பண்ணாங்க. உங்களுக்கு ஏதாகிலும் ஆலோசனைகள் சந்தேகங்கள் தேவைப்பட்டால் தேவனிடத்திலிருந்து பெற்று உங்களுக்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம், குடும்பமாக ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த டவுட்னா கால் பண்ணுங்க. என்னன்னா, அண்ணே என்னுடைய மேரேஜில் பரிபூர்ண தேவ சித்தம் நிறைவேறணும், அதற்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னான். பரிபூர்ண தேவ சித்தமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவன்கிட்ட பேசிட்டே இருந்தேன். எனக்கு பேசிக்கொண்டே இருக்கும் பட்சத்தில் எனக்கு ஒரு காரியம் புரியப்பட்டது. மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி எவ்வளோ நாட்கள் ஆகுது, பொண்ணு நீ எப்போ பார்த்தான்னு கேட்டேன். அவன் சொன்னான், அண்ணே அந்த பிள்ளை எங்கள் தெருவில் தான் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக லவ் பண்ணிட்டு இருக்கோம். மேரேஜ் தேவ சித்தத்தின்படி நடக்கணும். வேடிக்கையாக இருக்குல்ல, லவ் பண்ணுறது அவங்க பண்ணிடுவாங்களாம், இனிமே தேவ சித்தமான்னு சொல்லி பார்க்கணுமா? காமெடியாக இருக்குது. ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை பார்க்கும்போது, ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. ஆதாமுக்கு ஏற்ற துணை ஏவாளை ஆண்டவர் சரியான நேரத்தில் கொண்டு வந்தார். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில அவங்களே அவங்க லைஃபுக்கு இவங்க நம்ம லைஃபுக்கு வந்தா நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணிட்டு, எஸ்அப்பா உங்க சித்தத்தின்படி நடக்கணும். லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ண வேண்டியது உன் வேலை கிடையாது, ஆண்டவருடைய வேலை. ஆண்டவர் கொண்டு வரும் முச்சில் இது ஆண்டவரே எனக்கு ஏற்ற மணமகனா மணமகளா என்று நீ தேவ சமூகத்தில் நிதானித்து ஜெபித்து நீ அதை அறிந்து உன்னுடைய வாழ்க்கையில திருமணம் நடக்குமானால் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு பலருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவங்களே லைஃப் பார்ட்னர், இந்த பையன் எனக்கு லைஃப் பார்ட்னராக வந்துட்டு என் வாழ்க்கை முழுசும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், இந்த பெண் ஆமா என் சர்ச்சில் இவங்க ரொம்ப வர்ஷிப் பண்றாங்க, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம்னா ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணிடுவோம்னு சொல்லி அப்படி லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சு ஆத்துமாக்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்ச குடும்பங்களும் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அடிமான வாலிபனே, வாலிப சகோதரி, இன்னைக்கு உனக்கு இந்த காரியத்தை நாங்கள் சொல்றோம்னா, அன்னையருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டது நிமித்தமாய் நீயும் பாதிப்புக்குள்ளாகி விடக்கூடாது என்கிற ஒரு பாரத்தோடு தான் இந்த ப்ரோக்ராம். டைம் பாஸ்க்கு இல்லை, நீ ஏதோ தேவையில்லாத வலையில விழுந்து சிக்கிறக்கூடாதுன்னு சொல்ற கடை இந்த ப்ரோக்ராம். உனக்கு ஏற்ற துணை என் ஆண்டவர் ஏற்ற வேளையில் சரியாய் கொண்டு வருவார். நீ அவசரப்பட்டு தேட வேண்டிய அவசியமே கிடையாது. நீ ஜெபித்து கொண்டிருந்தால் உனக்கு ஏற்ற துணை சரியான நேரத்திலே ஆண்டவர் கட்டாயம் கொண்டு வருவார். நம்ம ஜெபம் பண்ணலாமா? பிளேசப்பா, நிகழ்ச்சி பார்த்துட்டு ஒவ்வொரு வாலிபருடைய வாழ்க்கையிலும் நான் தேவையில்லாத பாவத்தில் விழுந்துட்டேன், ஆண்டவர் என்னை விடுதலை செய்ய மாட்டாரா?
ஒருவேளை நான் லவ் பண்ணி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறேன், எனக்கு என்ன செய்யுதுன்னு சொல்லி புரியலன்னு சொல்லி இருக்கிற தம்பிமாருக்கும் நீங்கள் கைட் பண்ணுங்க, தங்கச்சிமாருக்கும் கைட் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சியை திருமணமாகி ஒரு வெறுப்போடு இருக்கிற வாலிப குடும்பங்களுக்கும் இது ஆறுதலாய் அமையட்டும். நீர் அவர்களோடு பேசும்படி ஜெபிக்கிறோம். ஆதாமுக்கு ஏற்ற துணை நீர் உருவாக்கி கொடுத்தது போல நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு வாலிப சகோதரன் சகோதரி வாழ்க்கை நீர் ஏற்ற துணையை உருவாக்கி கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். உங்க கருத்துல ஒப்பு கொடுக்குறோம்ப்பா, நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவை நாம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.